அடுத்ததாக இடம்பெற இருப்பது இன்றைய நிகழ்விற்கான உரையினை பிரதேச செயலாளர் அவர்கள் நிகழ்த்த இருக்கின்றார். அதனோடு இணைந்ததாக
உறுதிமொழிகின்றேன். நன்றி.
இடம்பெற இருப்பது எமது நாட்டிற்காக உயிர்களை அர்ப்பணித்த முப்படைகளுக்காக 2 நிமிட
முதல் நாளாகிய இன்று இலங்கை சனநாயக சோசலிச குடியரசு அபிலாசைகளை முன்னணியாக கொண்டு இலக்குகளை நனவாக்கும் சுபீட்சமிகு.
இன்றுடன் ஆரம்பிக்கப்படும் புத்தாண்டில் ஒரே கொடியின் கீழ் நிலையினால் ஈர்க்கப்பட்ட மக்களின் அபிமானத்தை எடுத்துரைக்கவும் மற்றும் சவால்களின் முன்னிலையில் தயங்க மாட்டோம் எனும் தொனிப்பொருளில் சாரத்தை ஒழுங்கமைக்கப்பட்ட அரச நிர்வாகம் ஒன்றில் பங்காளர் ஒருவர் என்ற வகையில், அரச ஊழியர் ஒருவர் என்ற வகையில் அரச கொள்கைகள் மற்றும் இலக்கு கடமை பொறுப்பினை வினைத்திறனுடனும் பயனுறுதியுடனும் செயலூக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும்.
முடிவுகளை தள்ளி போடாதீர்கள். தள்ளி போடும் பழக்கம் செல்வத்தை தள்ளிவிடும். சிறிய முயற்சி நாளை பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்கின்ற வாரன் பஃபட்டின் வார்த்தைகளுடன் இந்த ஆண்டை ஆரம்பிக்கின்றோம். ஆண்டின் தை மாதம் 1ஆம் திகதி வியாழக்கிழமை அரச அலுவலர்கள் உத்தியோகபூர்வ கடமைகளை ஆரம்பிக்கும் முதல் தினத்தில் 2025ஆம் ஆண்டின் வெள்ளாவி அபிவிருத்தி திணைக்களத்தினால் நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்ட பிரஜா ஹரசர 2025 சமுர்த்தி வங்கிகள் மற்றும் வங்கி சங்கங்களுக்கு இடையிலான தேசிய மட்டத்திலான தரப்படுத்தல் போட்டியில் இலங்கையின் 1092 சமுர்த்தி வங்கிகளில் வெல்லாவெளி சமுர்த்தி வங்கி சங்கம் தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடத்தினை தனதாக்கி சாதனை படைத்தது. விழாவானது 28/10/2025 கொழும்பு அலரி மாளிகையில் இடம்பெற்றதில் இந்த சங்கத்திற்கு 2,50,000 ரூபாய் பெறுமதியான காசோலை, பாராட்டு பத்திரம் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த ஆண்டின் சமூக பாதுகாப்பு சபைக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட அங்கத்தவர்களை எமது பிரதேச செயலக பிரிவில் இருந்து இணைத்து செய்யும் செயற்பாட்டை வெற்றிகரமாக நிறைவு செய்து வெல்லாவெளி பிரதேச செயலகத்தை தொடர்ச்சியாக ஐந்தாவது வருடமும் தேசிய மட்ட சாதனையாளர்களாக மாற்றிய அனைத்து வெளிக்கள உத்தியோகத்தர்களையும்.